Hello government officers, welcome to Virutcham T N P S C. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, முப்பது நாளில் தமிழுக்கான சிலபஸ் குரூப் ஃபோரோட தமிழ் சிலபஸை எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இலக்கணம் வந்து நான் எப்படி படிக்கணும் அப்படின்றது சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இலக்கணம் நீங்கள் எந்த புக்கில் இருந்து, அதாவது இலக்கணம் வந்து எப்படி படிக்கணும், இலக்கணம் ப்ளஸ் வந்து தமிழோட அந்த சிலபஸ் டீகோட் ஃபுல்லாகவே வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஸ்கூல் புக் வச்சு படிக்கிறதா இல்லை சிலபஸ் வச்சு படிக்கிறதான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. பிகினராக இருக்கவங்க என்ன பண்றீங்கன்னா, என்கிட்ட புக்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க அகாடமி புக்ஸ், ஏதோ ஒரு அகாடமி புக்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. சுரேஷ் அகாடமியோ இல்லை டாஃப் அகாடமியோடதோ இல்லைனா எக்ஸாம்ஸ் டெய்லிஸோடதோ ஏதோ ஒரு அகாடமியோட புக் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய அகாடமி புக் வந்து வாங்கிக்கோங்க. இது என்ன சொல்றேன் அப்படின்னா, ஸ்கூல் புக் என்கிட்ட இல்லை, இதுக்கப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்க அது பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட ஸ்கூல் புக் இருக்கு, நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், பட் எனக்கு இந்த முப்பது நாள் எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த இதை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த முப்பது நாளை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பதினஞ்சு நாள் ஒரு தடவையும் பதினஞ்சு நாள் அப்படின்றதையும் பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாள் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா புக் வச்சு போய்க்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க எடுத்த உடனே பிரித்தெழுதுக அப்படின்றது சிக்ஸ்த்துல இருந்து உங்களுக்கு டுவெல்த் வரைக்கும் பின்னாடி இருக்க எல்லா புக் பேக்லையும் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படின்றது கண்டிப்பா வந்துரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு டாப்பிக்குக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் வச்சு நீங்கள் புரட்டிகிட்டே இருக்க முடியாது. ஓகேங்களா? அதனால நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்டு புக். ஓகேங்களா? நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கணமுமே உங்களுக்கு சிலபஸில் கவர் ஆகுது. ஓகேங்களா? ஒவ்வொரு இயல் இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் மூணு டேர்ம் இருக்குது. ஒவ்வொரு டேர்ம்லையும் வந்து மூணு மூணு இயல் வந்து இருக்குது. ஓகேங்களா? மூணு மூணு யூனிட்ஸ் வந்து இருக்குது. அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி உங்களுக்கு கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படின்ற ஒரு போர்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இலக்கணம் போர்ஷன் அப்படின்றதையும் இலக்கணம் போர்ஷன், ஓகேங்களா? அந்த இலக்கணம் போர்ஷன் இலக்கணம் அந்த இலக்கணம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் அப்படின்றது பிளஸ் அதுக்கப்புறம் மொழித்திறன் அப்படின்ற பயிற்சி. ஓகேங்களா? மொழித்திறன் பயிற்சி அப்படின்றது இந்த மூணுத்தையுமே ஆறுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும், சாரி ஆறுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்டு புக். ஓகேங்களா? ஓல்டு புக்ல இருந்து தான் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால ஓல்டு புக், ஓகேங்களா? ஓல்டு புக்கில் தான் உங்களுக்கு அந்த இலக்கணம்க்கான கான்செப்ட்ஸ் வந்து நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, அந்த அணி இலக்கணம், அதெல்லாமே சார்பெழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் அந்த மரபு பிழை, சந்தி பிழை, இது எல்லாமே நைன்த்து டென்த் ஓல்டு புக்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய பின்னாடி ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, புக் பேக்ஸ், இது எல்லாத்தையுமே சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு கவர் பண்ணி முடிச்சிருங்க. கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, லெவன்த் அண்ட் டுவெல்த், அந்த லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் கிடையாது. எது சிலபஸில் இருக்கோ அது மட்டும் நீங்கள் படித்தா போதும். நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, வேர் டு ஸ்டடி உங்களுக்கு மொத்த பிடிஎஃபும் கொடுத்துட்டேன். அதாவது உங்களுக்கு ஸ்கூல் புக் வச்சு எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றதும் கொடுத்தாச்சு, சிலபஸ்லேருந்து எங்கே கவர் ஆகுது, சிலபஸ்லேருந்து அந்த புக் எங்கே கவர் ஆகுதுன்னு கொடுத்தாச்சு, புக்கில் இருந்து இது எந்த டாபிக் கவர் ஆகுது அப்படின்ற பிடிஎஃப்பும் நான் ஆல்ரெடி அந்த முன்னாடி இருக்க வீடியோலேயே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். வேணுங்கிறவங்க அந்த வீடியோ செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த வேர் டு ஸ்டடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த லெவன்த் டுவெல்த்தில் ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்கில் சிலபஸ் வச்சு எது கவர் ஆகுது லெவன்த் டுவெல்த்தில் அப்படின்றது நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு அண்ட் நியூவில் சிலபஸ் கவர் ஆகிறது மட்டும் படிங்க. பட் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற ஓல்டு அண்ட் நியூ இருக்கிற எல்லா இலக்கணத்துக்கும் பின்னாடி இருக்கிறதையும் நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான பிளான் என்ன அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த புக் வச்சு படிக்கிறீங்க. அந்த புக் வச்சு படிக்கிறதுல new and old book sixth ஸ்டாண்டர்டும் seventh ஸ்டாண்டர்டும். செவ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் எத்தனை இயல் இருக்குது அப்படின்னா ஒம்பது இயல் இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு ஒம்பது இயல் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் பதினெட்டு. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக், ஓல்டு புக்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு இயல் இருக்கும். ஸோ மொத்தமாக முப்பத்தாறு இயல். இந்த முப்பத்தாறு இயலை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு நாளில் படிச்சிடலாம். கண்டிப்பாக முப்பத்தாறு இயல் அப்படின்றது மூணு நாளில் படிச்சிடலாம். ஏன்னா உயிரெழுத்துக்கள் அப்படின்றதுலாம் ஒரு பேஜ் தான் வரும். அதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயிரெழுத்து, குறுக்கங்கள் இதெல்லாமே படிக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ஸோ அப்போ பதினெட்டு இயல் அப்படின்றது நீங்கள் ஈஸியாக பன்னெண்டு இயல் அப்படின்றது ஒரு நாளைக்கு ஈஸியாக உங்களால் கவர் பண்ண முடியும். ஸோ ஆறாவது ஏழாவது நியூ அண்ட் ஓல்டு புக்கு வந்து மூணு நாள் எடுத்துக்கோங்க. மூணு நாள், அதாவது நான் அதிகபட்சமாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதுக்குள்ளே இலக்கணம் நீங்கள் புரிஞ்சு தான் படிக்க போகிறீங்க. மேக்ஸ் மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் தான் பண்ண போகிறீங்களே தவிர நீங்கள் மக்கப் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இலக்கணம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சு படிக்கணும். எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் மேக்ஸை புரிஞ்சு போடுறீங்களோ அதே மாதிரி இலக்கணம் அப்படின்றதும் அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டு இல்லை புக் பேக் இருக்குது அப்படின்னா அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் கேட்பாங்க. பட் இப்போ அப்படி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம புரிஞ்சு படித்தா மட்டும்தான் இலக்கணம் வந்து நம்ம வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி மனப்பாடம் பண்ணி படித்தவங்க உங்களோட ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணிக்கோங்க, புரிஞ்சு படிங்க. ஓகேங்களா? பிரித்தெழுதுக அப்படின்னா இந்த ரூல் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சேர்த்தெழுதுக அப்படின்னா இந்த ரூல் தான் வரும் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா எங்கேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆறாவது ஏழாவதுல இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்டுக்கு மூணு நாள். ஓகேங்களா? எட்டாவதுல இருக்கக்கூடிய நியூக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க, ஓல்டுக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இலக்கணம் அதே மாதிரி வந்து நான் சொல்றது இலக்கணம் மட்டும், உரைநடையும் இலக்கியம் பற்றி நான் பேசவே கிடையாது. ஏன்னா இலக்கணம்ல மட்டும் உங்களுக்கு எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வருது. அந்த எண்பத்தஞ்சு கொஸ்டின்லையுமே ஃபர்ஸ்ட் மூணு யூனிட், அதாவது எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், சொல்லதிகாரம், எழுதும் திறன் அப்படின்றதுல மட்டும் ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வருது. இது மட்டும்தான் உங்களுக்கு கான்செப்ட் வச்சு வருது. கலைச்சொற்கள் ஆகட்டும், மொழிபெயர்ப்பாகட்டும், இது எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணி வர மாதிரி இருக்கும். அந்த கலைச்சொற்கள் அப்படின்றது பெருசாக கிடையாது. நீங்கள் அந்த மொழித்திறன் பயிற்சியில் இருக்க பின்னாடி இருக்கிறதையும் ப்ளஸ் ஒரு சில ஸ்டாண்டர்டான மெட்டீரியல்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அந்த கலைச்சொற்கள் ப்ளஸ் அந்த மொழிபெயர்ப்பு, எளிய மொழிபெயர்ப்பு எல்லாத்துக்கான மொத்த பிடிஎஃப்பும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். இனி ஒரு மூணு நாள் உங்களுக்கு நான் அதை அப்லோ அப்டேட் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அந்த மூணு நாள் அப்டேட் பண்ணிடுறேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். அந்த கலைச்சொற்கள் அந்த மூணு டாப்பிக்குக்கும் அந்த மூணு டாப்பிக்குக்கும் சேர்ந்து உங்களுக்கு அதிலிருந்து வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னா முப்பது கொஷின்ஸ் வந்து அதிலிருந்து வருது. இதிலிருந்து ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் வருது. ஸோ இந்த ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றது நீங்கள் கான்செப்ட் வச்சு மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா அந்த மூணு இது நான் சொன்ன மாதிரி அந்த மூணு இது இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா அந்த இலக்கணம்ல எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் அப்படின்றதுல இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வருது இல்லையா? அதுக்கப்புறம் சொல்லதிகாரம்ல ஒரு பதினஞ்சு கொஷின், எழுதும் திறன் ஒரு பதினஞ்சு கொஷின். இந்த டாபிக் இந்த மூணு யூனிட் வந்து உங்களுக்கு கான்செப்ட் வச்சு நீங்கள் புரிஞ்சுட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். மிச்சம் இருக்கிற இந்த கலைச்சொற்கள், வாசித்து புரிந்து கொள்ளுதல், அதுக்கப்புறம் இதெல்லாமே ஆன் the ஸ்பாட்டில் இருக்க மாதிரி இருக்கும். கலைச்சொற்கள் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். வாசித்தல் புரிந்து கொள்ளுதல்லாம் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அதுலேருந்து வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நடந்தது.
அதில் வந்து உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஒரு நாலு லைன் கொடுத்து அது பேஸ் பண்ணி நாலு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பதினஞ்சு மார்க் வருது. இது போக எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்றது மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுவே அந்த மாதிரி மாடலில் தான் உங்களுக்கு அந்த மொழிபெயர்ப்பு அப்படின்றது கேட்க போகிறாங்க. ஒரு ஒரு பேராகிராஃப் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் இங்கிலீஷில் கொடுத்து அதில் ஏதோ ஒரு வேர்டு மட்டும் அண்டர்லைன் பண்ணி இதுக்கு என்ன மீனிங்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா அதை இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்றது வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேராகிராஃப் வந்து இங்கிலீஷில் தமிழில் கொடுத்துட்டு இந்த ஒரு தமிழில் கோடு போட்டு இதுக்கான இங்கிலீஷ் சொல் என்ன அப்படின்றதும் உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து மொழிபெயர்ப்பில் வரும். இந்த மூணுமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும். மற்ற இதெல்லாமே உங்களுக்கு கான்செப்ட் வச்சு வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற என்ன அப்படின்னா இலக்கணம் ஒன்பதாவது நைன்த்து வந்து ஓல்ட் அண்ட் நியூ வந்து மூணு நாள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டென்த்துக்கும் மூணு நாள் எடுத்துக்கோங்க. மொழித்திறன் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படின்னா மொழித்திறன், புக் பேக், இலக்கணம் இந்த மூணு தான் நீங்கள் படிக்கிறீங்க. ஓகேங்களா? அடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த், லெவன்த்துக்கும் அதே மாதிரி தான் ரெண்டு நாள் சிலபஸ் வச்சு மட்டும் படிங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்க எல்லாமே படிக்கணும். லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து உங்களுக்கு சிலபஸில் இருக்கிறது மட்டும் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? சிலபஸில் எங்கே படிக்கணும், சிலபஸில் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் எது எது சிலபஸ் கவர் ஆகுது அப்படின்றது வேர் டு ஸ்டடி நான் pdf வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? telegram சேனலில் அவைலபிளாக இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளில் படித்து முடிச்சிடணும். ஓகேங்களா? நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு நாள், நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி. ஓகேங்களா? இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னா நான் எட்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் முடிச்சிடணும். ஓகேங்களா? எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எட்டாம் தேதி ஜூனுக்குள்ளே நீங்கள் புக் வைஸ் புக் வைஸ் வந்து படித்து முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கக்கூடிய பதினஞ்சு நாள் ரிமைனிங் இருக்கக்கூடிய பதினஞ்சு நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சிலபஸ் வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் புக் புக் வைஸ் முடிச்சிட்டிங்க, அடுத்து சிலபஸ் வச்சு எடுத்துக்கிறீங்க. சிலபஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிரித்தெழுதுகன்றது எங்கெங்கே இருக்குது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி யூனிட் ஒன்னுக்கு நீங்கள் ஒரு மூணு நாள், யூனிட் ஒன்னில் எத்தனை டாபிக் இருக்குது அப்படின்னா எழுத்துல வந்து ஒரு ஒம்பது டாபிக் இருக்குது, சொல்லுல ஒரு ஒம்பது டாபிக் இருக்குது, பதினெட்டு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு அப்படின்றது ஒரு நாளைக்கு எட்டு டாபிக் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆறு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு யூனிட் ஒன்னை மூணு நாளாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். யூனிட் ரெண்டு அப்படின்றது வந்து உங்களுக்கு சொல்லதிகாரமும் எழுதும் திறன் அப்படின்றது வந்து இருக்குது. சொல்லதிகாரம் ரெண்டாவது யூனிட்டும் அதுக்கப்புறம் உங்களுக்கு எழுதும் திறன் அப்படின்றதும் மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு நீங்கள் சிலபஸ் வச்சு கொண்டு போகிறீங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஈஸியாக ஒரு நாலு நாளே ரிவிஷன் பண்ணிடலாம். நாலு நாள் ஃபுல்லாக உட்காந்திங்க அப்படின்னா தமிழ் ரிவிஷன் பண்ணிடலாம். பட் ஒரு நாளைக்கு நம்ம ஜிஎஸ் ப்ளஸ் வந்து இலக்கணம், மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆஃப் டே தான் தமிழுக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த ஆஃப் டேலேயே இந்த இது வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கலைச்சொற்கள், அதுக்கப்புறம் வாசித்தல், இதெல்லாமே உங்களுக்கு ரெண்டு நாள். ஓகேங்களா? இதெல்லாமே ரெண்டு நாள் சிலபஸில் ரிவிஷன் பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஏழாவது யூனிட். ஓகேங்களா? அப்போ இந்த ஏழாவது யூனிட் என்ன பண்ணணும் அப்படின்னா இருபது தலைவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் திருக்குறள் இருக்குது. திருக்குறள் ஒரு இருபது அதிகாரம் வந்து இருக்குது. இது போக பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து இருக்குது. இப்போ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது எதில் படிக்கலாம் அப்படின்னா அதுக்கான வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துருக்கேன். ஸோ நாலடியார், மருத்துவ நூல்கள் இதெல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் ஒரு சில நூல்கள் தான் கொடுத்துருக்காங்க போது அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இந்த திருக்குறள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அதிகாரம், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு அதிகாரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு அதிகாரம் எடுத்தால் கூட நாற்பது நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு அதிகாரம்னு வச்சா கூட நாற்பது நாளில் நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இருபது அதிகாரம் படிச்சிடலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய பத்து பத்து நாளில் நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? மொத்தமாக உட்காந்து திருக்குறள் படிச்சாதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே தவிர ரெண்டு நாளைக்கு ஒரு அதிகாரம் எடுத்து படித்தா கூட உங்களுக்கு நாற்பது நாள் இருக்குது. நாற்பது நாளில் நீங்கள் இருபது அதிகாரம் அப்படின்றது ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த இருபது தலைவர்கள், அது போக திருக்குறள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், ஔவையார், இந்த செய்திகளை வந்து நீங்கள் இந்த நாலு நாளில் படிச்சிடலாம். ஓகேங்களா? சிலபஸ் வச்சு நாலு நாளில் படிச்சிடலாம். ஸோ இப்படி நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா முப்பது நாளில் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழை வந்து முடிச்சிடலாம். இதுக்கான ரிவிஷன் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா சிலபஸ் வச்சு. ஓகேங்களா? அந்த இருபது நாள் ரிவிஷன் எப்படி பண்ணுறது திரும்பவும். ஓகேங்களா? முப்பது நாள்லேயே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் புக் வச்சு படிக்கிறீங்க, அடுத்த பதினஞ்சு நாள் சிலபஸ் வச்சு படிக்கிறீங்க, ரிமைனிங் இருபது நாள் இருக்கும். அந்த இருபது நாள் எப்படி நீங்கள் வந்து எப்படி ரிவிஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து நாள். ஓகேங்களா? அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசி அஞ்சு நாள் வச்சுக்கணும். கடைசி அஞ்சு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக தமிழ், மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் கடைசி வாரம், இந்த வாரத்துக்கான ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து அந்த சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெறும் தமிழ் மட்டும் தான், லாங்குவேஜும் அப்புறம் மேக்ஸு ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்டும், அது போக பாலிட்டி யூனிட் எயிட் அந்த sorry unit eight unit six இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரீகால் பண்ணிட்டு போகணும். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு அந்த கடைசி பத்து நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் எக்ஸாமுக்கு வந்து அதிகமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்போ அந்த பத்து கடைசி பத்து நாள் எது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டோ அதை நீங்கள் அழகாக ரிவிஷன் பண்ணிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பத்து நாள் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த பத்து நாள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா அகைன் நீங்கள் திரும்ப சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். அகாடமி மெட்டீரியல்ஸ் வந்து ஏதாவது ஒரு மெட்டீரியலை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு ஏன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து அவங்க வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் போட்டு கொடுத்துருப்பாங்க, சோர்சஸ் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அகாடமி மெட்டீரியல்ஸ் இல்லை அப்படிங்கும்போது previous year question paper download பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கடைசி அஞ்சு வருஷம் previous year question paper download பண்ணி, அதாவது எல்லாமே எலிஜிபிலிட்டியில் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்கு நடக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்துலேயுமே இலக்கணம் தான் அதிகமாக வருது. ஸோ அப்போ எலிஜிபிலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லாமே எல்லா எக்ஸாமும் ஓகேங்களா, குரூப் ஃபோர்னு மட்டும் டவுன்லோட் பண்ணி படிக்காமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர்னு மட்டும் நீங்கள் வந்து படிக்காமல் எல்லா கொஷின் எலிஜிபிலிட்டி இருக்கக்கூடிய கட்டாய தமிழ் தேர்வுன்னு இருக்கும் இல்லையா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம், அதையும் டவுன்லோட் பண்ணி கடைசி அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாவே இதுவே வந்து பெரிய ப்ராக்டிஸ் தான். இது நீங்கள் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த மாதிரி வந்து கடைசியில் இந்த இருபது நாள் அப்படின்றது நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணணும். இது போக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். என்ன எதை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு கொஷினாச்சும் நீங்கள் போட்டு பார்க்கணும். அகாடமி மெட்டீரியல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி எக்ஸ்ட்ரா இருக்கிறது பாருங்கள். அகாடமி மெட்டீரியல்ஸ் பார்க்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் டெய்லி ஒரு கொஷின் வந்து டெஸ்ட் போட்டு பாருங்க. ஏதோ ஒரு அகாடமி மெட்டீரியலோட டெஸ்ட் போட்டு பாருங்க. டெஸ்ட் ஃப்ரீயாக நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா telegram சேனல் இருக்குது. அதே மாதிரி நம்ம telegram சேனல்லையும் வந்து எல்லா அகாடமியோட டெஸ்ட் பேட்சும் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த இது யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டெய்லி டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கடைசி இருபது நாளில் பத்து நாள் திரும்பவும் அகைன் நீங்கள் தமிழ் ரிவிஷன் பண்ணுறீங்க. கடைசி ரிமைனிங் இருக்கக்கூடிய பத்து நாளில் நீங்கள் பண்ண ஆல்ரெடி எழுதின டெஸ்ட்டு கொஷின்ஸு, என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க, லாங்குவேஜ் வந்து இம்பார்ட்டன்ட் அந்த ஐம்பது லெசன் அப்படின்றது, இது போக மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாத்தையுமே இம்பார்ட்டன்ட் ஐம்பது லெசன் உங்களால் ரிவிஷன் பண்ண முடியலனாலும் தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, இந்தியன் எக்கனாமி, இந்த மூணு சப்ஜெக்ட்னாச்சும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு புரட்டு புரட்டிட்டு தமிழையும் மேக்ஸையும் வந்து கடைசி வாரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ முன்னாடி இருந்த சிலபஸ் எல்லாம் வந்து நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஐம்பது நாளில் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அப்படியே கம்ப்ளீட் பண்ணாலும் நம்மளால் ரிவிஷன் கரெக்டாக பண்ண முடியாது. எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுவா அதுவா அப்படின்றது கன்ஃபியூஷன் வரும். பட் இப்போ எப்படின்னா சிலபஸ் அழகாக குறைச்சிட்டாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு மொதல் இருந்த மாதிரி ரொம்ப அவ்வளோ போட்டு படிக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. இருக்கிறத தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா போதும். இந்த இலக்கணம் மேக்ஸ் மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க, கான்செப்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது மாதிரி வேறு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதுக்கேற்ற வீடியோஸ் வந்து நான் கொடுக்குறேன். Thank you.